நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா ரகு தாத்தா. இந்த படம் பார்த்திங்கன்னா எம்எஸ் பாஸ்கர், கீர்த்தி சுரேஷ், அப்புறம் தெலுங்கு ஆக்டர் ஒருத்தர் நடிச்சிருப்பார். அவர் தான் அந்த படத்தோட ஹீரோ. படம் பார்த்திங்கன்னா ஹிந்தியை வந்து மக்கள்கிட்ட திணிக்கக்கூடாதுன்ற ஒரு கான்செப்ட் தான் இந்த படத்தோட ஃபுல் கான்செப்ட்டு. அதை வந்து உங்களுக்கு காமெடி கலந்து சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பாங்க. படத்தில் எம்எஸ் பாஸ்கருடைய ஆக்டிங் வந்து படம் ஃபுல்லாகவே வர்ற மாதிரி இருக்கும். படம் நல்லா காமெடியாக இருக்கும். இது வந்து ஒரு 80ஸில் நடக்கிற கதை மாதிரி எடுத்திருப்பாங்க. கதை தான் அது எடுத்திருப்பாங்க. இதில் இந்த எஸ்எம்எஸ் படத்தில் நடித்த அந்த விஜயகுமார்ன்ற ஒரு ஆர்ஜேவாக நடிச்சிருப்பார். அவர் வந்து இதில் ஒரு லீட் ரோல் ப்ளே பண்ணிருக்காரு. இது வந்து ஹிந்தி பண்டிட்டாக வருவார் அவர். அவருடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் வந்து ஹிந்தி போராட்டத்தை, ஹிந்தியை நம்ம தமிழ் மக்கள் மேலே திணிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய போராட்டம் நடத்துவாங்க. ப்ளஸ் வந்து அவங்க வந்து பேங்கிங் செக்டரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இவங்களே வந்து வேறு இடத்துக்கு வேறு இடத்துக்கு போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஹிந்தி எக்ஸாம் எழுதுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த எக்ஸாம் எழுதுகிற அந்த எக்ஸாம் ஹாலில் பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. கீர்த்தி சுரேஷோடைய அண்ணன் 2 ஃப்ரெண்ட்ஸு. அந்த சீன்லாம் பார்த்திங்கன்னா செம காமெடியாக இருக்கும். பார்க்குறதுக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா லொக்கேஷன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம 80s காலத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம், காரு, மற்றபடி பஸ்ஸு, அந்த மாதிரி விஷயம்லாம் கூட நல்லா சூப்பராக காமிச்சிருப்பாங்க. லொக்கேஷன்லாம் நல்லாயிருக்கும். மியூசிக் பார்த்திங்கன்னா ஒரு சாங்ஸ் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி பெருசாக ஒன்றும் அதில் சாங்ஸ் இல்லை. இந்த படத்துடைய கான்செப்ட் பார்த்திங்கன்னா ஹிந்தியை வந்து நம்ம போய் திணிக்கக்கூடாது, அவங்க விருப்பப்பட்டால் வேணால் கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு படத்தோட கான்செப்ட்டு நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய வந்து ஒரு காமெடி ட்ராமா மாதிரி படம் ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். படமும் ஃபாஸ்ட்டாக போகும், எந்த இடத்துலையுமே போர் அடிக்காது, லேக் ஆகாது. இது வந்து சின்ன பட்ஜெட் படம் தான், பட் ஆனால் ஓகே தான். எல்லோரும் ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய படம் தான் அது. இதில் எம்எஸ் பாஸ்கரோட ஆக்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும். இது ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான். வேணால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you.